உபாகமம் பதினேழாம் அதிகாரம் பழுதும் அவலட்சணமும் உள்ள யாதொரு மாட்டையாவது ஆட்டையாவது உன் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட வேண்டாம் அது உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பா இருக்கும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக எந்த புருஷனாவது ஸ்திரீ உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற வாசல்கள் ஒன்றில் ஆக்கிரமம் செய்து அவருடைய உடன்படிக்கையை மீறி நான் விளக்கி இருக்கிற வேற தேவர்களையாவது சந்திர சூரியர் முதலான வானசேனைகளையாவது சேவித்து அவைகளை நமஸ்கரிக்கிறதாக காணப்பட்டால் அதுவும் செவி கேட்க உனக்கு அறிவிக்கப்படும் போது நீ அதை நன்றாய் விசாரிக்கப்படவாய் அது மே என்றும் அப்படி அருவரப்பு இஸ்ரோவேலியில் நடந்தது நிச்சயம் என்றும் கண்டாயானால் அந்த அக்கிரமத்தை செய்த புருஷனையாவது ஸ்திரீயாவது உன் வாசல்களுக்கு வெளியே கொண்டு போய் அப்படிப்பட்டவர்கள் சாகும்படி கல்லறிய கடவாய் சாவுக்கு பாத்திரமானவன் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினால் கொலை செய்யப்பட கடவன் ஒரே சாட்சியினுடைய வாக்கினால் அவன் கொலை செய்யப்படலாகாது அவனை கொலை செய்கிறதற்கு சாட்சிகளுடைய கைகள் முந்தியும் எல்லாம் ஜனங்களுடைய கைகள் பிந்தியும் அவன் மேல் இருப்பதாக இப்படியே தீமையை உன் நடுவில் இருந்து கடவாய் உன் வாசல்களில் இரத்த பள்ளிகளை குறித்தும் வியாச்சியங்களை குறித்தும் காயம்பட்ட சேதங்களை குறித்தும் வழக்கு நேரிட்டு நியாயம் தீர்ப்பது உனக்கு அரிதாயிருந்தால் நீ எழுந்து உன் தேவனாகிய கத்தர் தெரிந்து ஸ்தானத்திற்கு போய் லேவியரான ஆசாரியரிடத்திலும் அந்நாட்களில் இருக்கிற நியாயாதிபதியின் இடத்திலும் விசாரிக்க வேண்டும் நியாயம் இன்னதென்று அவர்கள் உனக்கு அறிவிப்பார்கள் கர்த்தர் தெரிந்து கொண்ட இடத்திலிருந்து அவர்கள் உனக்கு அறிவிக்கும் தீர்ப்புக்கு நீ இணங்கி அவர்கள் உனக்கு விதிக்கிறபடி செய்ய கவனமாயிருப்பாயாக அவர்கள் உனக்கு அறிவிக்கும் தீர்ப்பை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அவர்கள் உனக்கு உணர்த்தும் பிரமாணத்தின்படியும் உனக்கு சொல்லும் நியாய தீர்ப்பின்படியும் செய்ய கடவாய் அங்கே உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படி நிற்கிற ஆசாரியனுடைய சொல்லை ஆகிலும் நியாயாதிபதியினுடைய சொல்லை ஆகிலும் கேளாமல் ஒருவன் இடும்பு செய்தால் அவன் சாக கடவன் இப்படியே தீமையை இஸ்ரவேலில் இருந்து விலக்க கடவாய் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் அதை கேட்டு பயந்து இனி இடும்பு செய்யாதிருப்பார்கள் உன் தேவனாகிய கத்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேர்ந்து அதை சுதந்திரத்து கொண்டு அதில் அங்கேறின பின் நீ என்னை சகல ஜாதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பாயானால் உன் தேவனாகிய கத்தர் தெரிந்து கொள்பவனையே உனக்கு ராஜாவாக வைக்க கடவாய் உன் சகோதரருக்குள் இருக்கிற ஒருவனையே உன்மேல் ராஜாவாக ஏற்படுத்த கடவாய் உன் சகோதரன் அல்லாத அன்பனை ராஜாவாக ஏற்படுத்த கூடாது அவன் அநேக குதிரைகளை சம்பாதியாமலும் அநேக குதிரைகளை தனக்கு சம்பாதிக்கும்படிக்கு ஜனங்களை திரும்ப எழுத்திற்கு போக பண்ணாமலும் இருக்க கடவன் இனி அந்த வழியாய் நீங்கள் திரும்பி போக வேண்டாம் என்று கத்தர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறாரே அவன் இருதயம் பின்வாங்கி போகாதபடி அவன் அநேகம் ஸ்திரீகளை படைக்க வேண்டாம் வெள்ளியும் பொண்ணும் தனக்கு மிகுதியாய் பெருக பண்ணவும் வேண்டாம் அவன் தன் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது அவனுடைய இருதயம் அவன் சகோதரர் பேரில் மேட்டிமை கொள்ளாமலும் கற்பனையை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமலும் இந்த நியாய பிரமாணத்தின் எல்லா வார்த்தைகளையும் இந்த கட்டளைகளையும் கைகொண்டு இவைகளின்படி பயந்திருக்கும்படி கற்றுக்கொள்ளும் பொருள் அவர் நியாயப்பிரமாண நூலை பார்த்து தனக்காக ஒரு பிரதியை எழுதி தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு தன் ஜீவன் உள்ள நாளெல்லாம் அதை வாசிக்க கடவன் இப்படி செய்வதினால் தானும் தன் குமாரரும் இஸ்ரேலின் நடுவே தங்கள் ராஜ்ஜியத்திலேயே நீடித்து வாழ்வார்கள் you mm -hmm.